கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, 43ஆம் அதிகாரம் 18வது வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன், உங்களுக்கு வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளிகளிலே ஆறுகளையும் உண்டாக்கப் போகிறேன் என்று சொல்கிறார். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நடந்து வந்த தோல்விகள், ஏமாற்றங்கள், வருத்தங்கள் இவைகளெல்லாம் சிந்தித்து சிந்தித்து அவருடைய வாழ்க்கையில முன்னேறி போக முடியாதபடிக்கே அந்த விதமான கவலைகள் வந்து அவர்களை வாட்டி வதக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். அப்படியாக ஒரு வாலிபன் தன் வாழ்க்கையில விரக்தி அடைந்து தோல்வி அடைந்து, ஐயோ நான் என்ன செய்யுதுன்னு ஒன்றுமே புரியலையே, என் வாழ்க்கையில எவ்வளோ நஷ்டத்தை நான் சந்தித்து விட்டேனே, தோல்விகள் ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேனே, இனி கடவுள் கூட எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாரே, அந்த கடவுள் மேலே வெறுப்படைஞ்சு அந்த கடவுள்கிட்ட போட்டி போடுகிறான். கடவுளே, என் நிலைமையெல்லாம் உனக்கு நீ அறிய மாட்டீங்களா அப்படின்னு ஒரே கடவுள்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். உடனே கடவுள் அவனுக்கு அந்த தோன்றி காட்சி அளிக்கிறார். என்னப்பா உனக்கு வேணும்? நான் இப்படி நிலைமையில இப்படி இருக்கனே, உன்னை கூப்பிட்றேனே, எவ்வளோ நேரம் கூப்பிட்றேன், நீங்கள் வரமாட்டேங்கிறீங்களே, எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறீங்களே, இப்போ உனக்கு என்ன வேணும், என்னை பாருங்க, என்னை ஆசீர்வதிங்க அப்படிங்கிறான். அப்போ உடனே கடவுள் சொல்கிறாரு, இந்த இங்கே ஒரு வண்டி மாடு இருக்குது பார்த்தியா, இதை இந்த மாட்டை வண்டியில் போட்டு அந்த தெருமுனை வரைக்கும் கரெக்டாக ஓட்டிட்டு வா, ஓட்டிகிட்டு போயிட்டு வந்துரு அப்படின்னார். உடனே இவன் மாட்டை பூட்டினான். கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்துச்சு. அந்த மாடு என்ன செஞ்சிருச்சு, திடீர்னு ஏடா கூடம் பண்ணிடுச்சு. ஆண்டவர் பார்த்தாரு, அந்த மாடு திரும்பி பின்னால் ரிவர்ஸில் போக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிருச்சு. அப்படியே திருப்பி ரெண்டாவது வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த மாடு முன்னோக்கி போக வேண்டிய மாடு அப்படியே திருப்பி ரவுண்ட் அடித்து அப்படியே பின்னால் போகுது. அப்பா கடவுள்கிட்ட வந்து இவன் முறையிடுறான், என்ன ஆண்டவரே, என்ன இது பாருங்க, இந்த மாதிரி போகவே மாட்டேங்குதே. அப்போ நீ பழசை நினச்சிக்கிட்டு முந்தின வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்வி ஏமாற்றத்தெல்லாம் நினச்சிக்கிட்டு அதெல்லாம் நினச்சிக்கிட்டு நீ வண்டி ஓட்டினேன்னா எப்படிப்பா வண்டி போகும்? அதெல்லாம் அதில் தூக்கி போட்டுரு. வாழ்க்கையிலே உனக்கு யாரெல்லாம் நன்மை செஞ்சாங்க அந்த நல்லதை மாத்திரம் நினச்சிக்க, நன்மையை மாத்திரம் நினச்சிக்க, அந்த தீமையை நினைக்க வேண்டாம், நன்மையை மாத்திரம் நினைச்சிக்க. யோபு சொல்லுகிறார், நன்மையை பெற்ற தேவனிடத்திலிருந்து தீமையை பெற வேண்டாமோ என்று சொல்லுகிறான். அவன் பாருங்க, அவன் வாழ்க்கையில முந்தினதை நினைக்கல. ஏன்னா யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1லிருந்து நீங்க வாசித்து பார்க்கும்போது அவனுக்கு 500 ஏர்மாடுகளும் 3000 ஒட்டகங்களும் இப்படி 7000 ஆடுகளும் மாடுகளும் இப்படி ஏகப்பட்ட மிருக ஜீவன்கள் இருந்தது. 10 பிள்ளைகள் இருந்தது.
எல்லாம் ஒரே நாள்ல இழந்து போயிட்டான். ஆனா என்ன சொன்னான்? யோபு 1:21 கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். அவன் முந்தினசை நினைச்சானா? இழந்து போதெல்லாம் நினைச்சானா? இல்ல. தோல்விகளை நினைச்சானா? இல்ல. ஆனா நன்மையை மாத்திரம் நினைச்சான். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை மாத்திரம் நினைச்சு நன்றி சொன்னான். ஆனா பிற்காலத்துல யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போது ஆண்டவர் யோபுக்கு ரெட்டிப்பான நன்மைகளை கொடுத்து ஆசீர்வதித்த தேவன், எல்லாமே டபுளா கொடுத்து ஆசீர்வதித்த தேவன். 500 ஏர்மாடுகள் 1000 ஆயிடுச்சு, 3000 ஒட்டகங்கள் 6000 ஒட்டகம் ஆயிடுச்சு. இப்படி மிருக ஜீவன்களா டபுள் டபுளா கொடுத்தாரு. உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பழச நினைக்காதீங்க, நன்மையை நினைச்சுக்கங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பழசெல்லாம் நினைக்காதபடி, முந்தினவைகளை நினைக்காதபடி புதிய காரியத்தை சிந்திக்கக்கூடிய கிருபையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க, அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, புதிய வழிகளை திறங்கப்பா. வனாந்தரத்தில் வழிகளும் அவாந்தர வழிகளையும் ஆறுகளை உண்டாக்கி யோபுக்கு 2 மடங்கு கொடுத்தது போல இவர்களுக்கு 2 மடங்கு கொடுத்து ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.